தலைப்பு செய்திகள்.
திட்டத்தை மாற்றினால் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும். அனுர அரசுக்கு ரணில் எச்சரிக்கை. இலங்கையின் 80% ஏற்றுமதிகள் வரியின்றி அமெரிக்காவுக்குள் நுழைய ஒப்புதல். நாடு முழுவதும் அதிகரித்து வரும் தோல் நோய். வவுனியாவில் ரயிலில் மோதி ஒருவர் பலி. வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவன். நேட்டோவின் எச்சரிக்கையை நிராகரித்த இந்தியா.
இனி விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதார மீட்சிக்காக சிறந்த திட்டத்தை அமுல்படுத்தினேன். அந்த திட்டத்தை அனுர அரசு முறையாக செயற்படுத்த வேண்டும். அரசியல் பிரபல்யத்துக்காக ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாடுகளை மாற்றி அமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும். இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தனினால் படைக்கப்பட்ட நூல் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றுகையிலேயே ரணில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தன ஐக்கிய தேசிய கட்சி பற்றிய அதிகளவில் நூல்களை வெளியிட்டுள்ளார். அதுவும் நன்மைக்கே. ஏனெனில் 75 ஆண்டு கால அரசுகளை விமர்சிப்பவர்கள் இனியேனும் இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட ரப்பர் அரிசி ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வெளிப்படுத்துகின்றது. 1953ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாட்டை தொடர்ந்தே இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. சீனாவுடன் முதலாவதாக வர்த்தக ரீதியிலான ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நாடாக இலங்கை காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்தே இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு பலமடைந்தது. பொருளாதார நெருக்கடி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தன குறிப்பிட்டிருந்தார். குறுகிய காலத்தில் பொருளாதார மீட்சிக்கான சிறந்த திட்டங்களை அமுல்படுத்தியுள்ளேன். இந்த திட்டங்களை சிறந்த முறையில் அனுர அரசு செயல்படுத்தினால் நிலையான முன்னேற்றத்தை அடைய முடியும். அரசியல் பிரபல்யத்துக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை மாற்றி அமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமையே ஏற்படும் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஏற்றுமதிகளில் 70 முதல் 80% வரை வரிகள் இல்லாமல் அமெரிக்க சந்தையில் நுழைய அமெரிக்கா அனுமதி அளித்துள்ளதாக பொருளாதார மேம்பாட்டு துணை அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் குறிப்பிடத்தக்க வர்த்தக பற்றாக்குறையுள்ள நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் எடுத்த முடிவை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே நடந்து வரும் வர்த்தக பேச்சுக்களின் போது இந்த சலுகை வழங்கப்பட்டது.
நேற்று ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசிய பேராசிரியர் பெர்னாண்டோ, வரி இல்லாத அணுகலுக்கான பரிசீலிக்கப்பட வேண்டிய 1161 இலங்கை ஏற்றுமதி பொருட்களின் பட்டியலை அமெரிக்கா முன்மொழிந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதில் ஆடைகள் மற்றும் விவசாயத்துறை தொடர்பான 42 பொருட்கள் போன்ற முக்கிய ஏற்றுமதி பொருட்கள் அடங்கும். இருப்பினும் கலந்துரையாடல்கள் இன்னும் நடந்து கொண்டிருப்பதாலும் ராஜதந்திர நெறிமுறைகளால் நிர்வகிக்கப்படுவதாலும் இந்த கட்டத்தில் திட்டத்தின் பிரத்யேகங்களை பகிரங்கமாக வெளியிட முடியாது என்று துணை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயங்கள் தொழில்நுட்ப ரீதியாகவும் உணர்திறன் மிக்கதாகவும் உள்ளன. இந்த சலுகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும் பேச்சுவார்த்தைகள் இறுதி செய்யப்பட்ட பின்னரே சாத்தியமான ஒப்பந்தத்தின் முழு விபரங்களும் பகிரப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது நாடு முழுவதும் தோல் தொடர்பான நோய்கள் திடீரென அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தோல் நோய் மருத்துவர் ஜனக அகரவிட்ட இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளார். இதன்படி ரிங்வார்ம் எனப்படும் பூஞ்சை தோல் நோய் நாட்டில் தற்போது வேகமாக பரவி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நோய் ஏற்பட்டால் தோலில் சிவப்பு நிறத்தில் வட்ட வடிவ தடிப்புகள் தோன்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொற்றுக்குள்ளானவர்களின் தொடுதலினாலோ அல்லது ஆடைகளை அணிவதினாலோ இந்நோய் தொற்று பரவும் வாய்ப்பு அதிகமாக காணப்படுகின்றது. மேலும் இந்த நோய் தொற்று காரணமாக தோல் சிதைவு, வறட்சி, சிவப்பு, அரித்தல், எரிதல் மற்றும் ஒட்டும் தன்மை போன்ற பாதிப்புகள் ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொற்றுக்குள்ளானவர்கள் இலங்கை அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட பூஞ்சை எதிர்ப்பு மருந்துகள், கிரீம்கள், மாத்திரைகள் என்பவற்றை பயன்படுத்தலாம் எனவும் ஏனைய தயாரிப்புகளை பயன்படுத்த வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்நோய் தொற்று பரவுவதை தடுக்க பொதுமக்கள் சுகாதார பழக்க வழக்கங்களை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக சுத்தமாக இருத்தல், ஈரப்பதத்தை தவிர்ப்பது மற்றும் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து பொருட்களை பகிர்வதை தவிர்ப்பது போன்ற தடுப்பு முறைகளை பின்பற்ற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் ரயில் நிலையத்தில் அருகில் ரயிலில் மோதுண்டு ஒருவர் பலியாகியுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இரவு தபால் ரயிலிலேயே மேற்படி நபர் மோதி உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தற்கொலையா அல்லது விபத்தா என்பது தொடர்பான விசாரணைகளை வவுனியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். உயிரிழந்தவரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பிலியந்தலை தேசிய பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் வெள்ளை வேனில் வந்த ஒரு குழுவினரால் கடத்தி செல்லப்பட்டுள்ளதாக கஹத்துட்டுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். தரம் 11 கல்வி கற்கும் மாணவன் புதன்கிழமை மாலை 4 மணியளவில் மேலதிக வகுப்புக்கு செல்வதற்காக சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் கடத்தப்பட்டதாக கூறப்படும் 15 வயது மாணவன் ரத்தினபுரி பகுதியில் வெள்ளை வேனில் இருந்து குதித்து தப்பிச் சென்றுள்ளதாக கஹத்துட்டுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். கஹத்துடுவ போலீசார் வேனையும் சிறுவனை கடத்தியதாக கூறப்படும் நபர்களையும் கைது செய்வதற்காக விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ஆப்பிரிக்க நாடுகளில் பிரான்சின் செல்வாக்கு குறைந்து வரும் சூழலில் அதன் கடைசி மேற்கு ஆப்பிரிக்க நாடான செனகலிலிருந்து பிரான்ஸ் படைகள் முற்றிலும் வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆப்பிரிக்காவில் உள்ள அதன் முன்னைய காலனி நாடுகளில் பிரான்ஸ் தனது இராணுவ படைகளை நிரந்தரமாக நிலைநிறுத்தியிருந்தது. இத்தகைய சூழலில் கடந்த சில காலமாக அதற்கு ஆப்பிரிக்க நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் செனகல் நாட்டில் பிரான்ஸ் இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்த மிகப்பெரிய இராணுவ தளமான கேம்ப் கெலியை அந்நாட்டு அரசிடம் வியாழக்கிழமை ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மார்ச் முதல் 3 மாதங்களாக நடைபெற்று வந்த பிரான்ஸ் படைகள் திரும்பப் பெறும் பணிகள் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளன. இது குறித்து ஆப்பிரிக்காவில் உள்ள பிரான்ஸ் படைகளின் தலைவர் ஜெனரல் பாஸ்கல் இயான்னி கூறுகையில், மத்திய மற்றும் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து தங்களது படைகளை நிரந்தரமாக திரும்ப பெறும் பிரான்ஸ் அரசின் திட்டத்தின்படியும் செனகல் அரசின் வலியுறுத்தல்களை ஏற்றும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்தால் கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொள்ளக்கூடும் என நேட்டோ பொதுச் செயலாளர் விடுத்த எச்சரிக்கையை இந்தியா நிராகரித்துள்ளது. மேலும் எரிசக்திக்கே முன்னுரிமை என தெரிவித்துள்ளது. பிரேசில், சீனா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் ரஷ்யாவுடன் தொடர்ந்து வணிகம் செய்தால் கடுமையான பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும் என்று நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டோ புதன்கிழமை எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் உள்ள தலைவர்கள் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை உக்ரைனுக்கு எதிராக போரில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்க வையுங்கள். நீங்கள் இந்திய பிரதமராகவோ அல்லது பிரேசில் அதிபராகவோ சீனாவின் அதிபராகவோ இருந்து ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து அவர்களின் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்குவதை தொடர்ந்து ரஷ்ய அதிபராக இருக்கும் விளாடிமிர் புட்டின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால், நீங்கள் இந்திய பிரதமராகவோ அல்லது பிரேசிலின் அதிபராகவோ சீனாவின் அதிபராகவோ இருந்து ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து அவர்களின் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்குவதை தொடர்ந்து ரஷ்ய அதிபராக இருக்கும் விளாடிமிர் புட்டின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் 100% பொருளாதார தடை விதிக்கப்படும் என புதன்கிழமை தெரிவித்திருந்தார். இது குறித்து மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கையில், இந்தியாவின் உள்நாட்டு தேவைகள் தற்போதைய சந்தை சூழ்நிலை, உலகளாவிய அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்தே செயற்படுகின்றது. இந்த விடயம் குறித்த அறிக்கைகளை நாங்கள் பார்த்து உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றோம். நமது மக்களின் எரிசக்தி தேவையை பாதுகாப்பது முக்கியமானது. இந்த விடயத்தில் இரட்டை தர நிலைகள் எதுவும் இருக்கக்கூடாது என்பதில் நாங்கள் எச்சரிக்கையாக இருப்போம் என தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1968 இன்டெல் நிறுவனம் மவுண்டன் வியூ, கலிபோர்னியாவில் நிறுவப்பட்டது. 1982 குவாட்டமாலாவில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 268 பழங்குடியினர் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டனர். 1995 கரீபியன் தீவான மென்சொராட்டில் சௌபியரே எரிமலை வெடித்ததன் காரணமாக தீவின் தலைநகரம் அழிக்கப்பட்டதுடன் மண்டலத்தின் மக்கள் தொகையில் 2/3 பகுதியினர் தீவை விட்டு வெளியேறினர். 1997 மும்பையில் 10 சிறுவர்கள் காவல்துறையினரால் கொல்லப்பட்டதன் காரணமாக 8000 தலித் மக்கள் கலகத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.